வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொல்கிற நீங்கள் இறந்து போன மனிதர்களுடைய சமாதிகளிலே போய் சஜிதா செய்கிறீர்களே, அது வணக்கம் இல்லையா? ஒரு மனிதர் இறந்து விடுகிறார், இறந்து போனவரை புதைத்து வைத்துவிட்டு அவரை அடக்கம் செய்த இடத்திலே போய் நெற்றியை நிலத்திலே வைத்து சஜிதா செய்கிறீர்களே, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று வாய் சொல்கிறது. உங்களுடைய நடவடிக்கை இவரும் வணக்கத்திற்குரியவர் தான், அவன் எப்படி வணக்கத்திற்கு உரியவனோ அதுபோல இவரும் வணக்கத்திற்குரியவன் தான் என்று சொல்கிறீர்களே. ஒரு கொடிமரத்தை நீங்களாக நட்டு வைத்துக் கொண்டு நீங்களே போய் மூங்கில் கடையில் ஒரு மரத்தை வாங்கி வந்து நீங்களே நட்டு வைத்துக் கொண்டு நீங்களே அதில் ஒரு பச்சை கொடியை கட்டிவிட்டு நீங்களே அதை தொட்டு முத்தமிட்டு கும்பிட்டீர்களே ஆனால் அது வணக்கம் இல்லையா? ஒரு நீங்கள் கடையில வாங்குற ஒரு சாதாரண ஒரு மரக்குச்சி எப்படி கடவுளாகும்? அது எப்படி வணக்கத்துக்குரியதாகும்? அது எப்படி நம்முடைய கவலைகளை போக்கும்? அது எப்படி நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும்? அதுக்கு என்ன சக்தி இருக்கிறது என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கையை மொழிந்த முஸ்லிம்கள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார்களா இல்லையா? அதை நாங்கள் விளக்கமா சொல்றோம், வேற ஒண்ணு புதுசாக தெரியல. லா இலாஹ இல்லல்லாஹ்வுல சரியா நடங்க, இது லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு மாற்றம். நீங்கள் சமாதியை வழிபட்டால் அது லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு எதிரானது, நீங்கள் கொடிமரத்தை வழிபட்டால் அது லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு எதிரானது, உயிரோடு இருக்கிற மனிதனை வழிபட்டால் அது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதற்கு எதிரானது.